திரு பீட்டர் அல்போன்ஸ், இப்போ புள்ளி விவரங்களின் அடிப்படையில் அரசினுடைய செயல்பாடு அல்லது அரசு செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் எல்லாமே அக்செப்டட். ஆனா அதே நேரத்தில் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்களை, விமர்சனங்களை தவிர்த்து விட்டு போய்விட முடியாது. சட்டம் ஒழுங்கு தொடர்பாகவோ அல்லது போதைப் பொருள் விவகாரங்களிலேயோ காவல்துறை எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள்ல விமர்சனங்கள் இருக்கு, அதை அரசு கவனத்தில் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல அதாவது விமர்சனங்களே இல்லாத ஒரு அரசு வந்து ஜனநாயகத்தில் இருக்கவே முடியாது. நீங்க வந்து ஒரு எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுங்க, யாருக்கு கொடுக்கணும்? தகுதி உள்ள மகளிருக்கு கொடுக்கணும். அப்படி இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மகளிருக்கும் கொடுக்கணும். அந்த கோரிக்கையில நியாயம் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா ஒரு அரசாங்கத்தினுடைய வருவாயில ஃபர்ஸ்ட் கிளைம் யாருக்கு, அந்த ஃபர்ஸ்ட் கிளைம் யாருக்குங்கிறத பார்க்கறதுல தான் வந்து ஒரு அரசனுடைய, ஒரு வெல்ஃபேர் அரசனுடைய அந்த ரோல் வந்து அதுல தான் வருது. இப்போ வந்து நீங்களே கேட்டீங்க, நீங்க நிறைய ஸ்கீமை வந்து நிப்பாட்டிட்டாங்க, தாலிக்கு தங்கத்தை நிப்பாட்டிட்டாங்க, கம்ப்யூட்டரை நிப்பாட்டிட்டாங்கன்னு கேசிபி நிறைய குற்றச்சாட்டுகளை சொன்னார். அந்த தாலிக்கு தங்கங்கிறத வந்து எடப்பாடி பழனிசாமி இருந்த நாலு வருஷமும் அதை கொடுக்கல. இன்னைக்கு இருந்த அரசு அதை கொடுக்கறதாக இருந்தா அந்த பழைய நாலு லட்சம் நாலு லட்சம் ஆண்டுகளுக்குள்ள தங்கத்தினுடைய அப்ளிகன்ஸுக்கு பூரா கொடுத்துட்டு தான் கொடுக்க முடியும். அது போல இன்னொரு கேள்வி கேட்டாரு, அந்த கான்ட்ராக்டர்லாம் நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க வந்து சொன்னீங்களா, நீங்க போய் கால கவர்னர்ட்ட கொண்டு போய் பெட்டிஷன் கொடுத்தீங்களா? நான் கேசிபிக்கு தெரியாத ஒண்ணும் இல்ல. அரசாங்கம் வந்து இன்னைக்கு இந்தியாவில் மத்திய அரசு, ஒன்றிய அரசும் மாநில அரசுகளும் தான் வந்து மிகப்பெரிய எம்ப்ளாயர்ஸ் அண்ட் கான்ட்ராக்டர் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய முதலாளிகள். இன்னைக்கு மாநில அரசினுடைய வேலைகள் வந்து ஆண்டுக்கு எத்தனை ஆயிரம் கோடிக்கு சாலைகள் போடுகிறோம், எத்தனை ஆயிரம் கோடிக்கு நம்ம பொதுப்பணித்துறை வேலைகளை செய்யணும். இந்த வேலைகளை செய்வதற்கான கான்ட்ராக்டர்ஸ்ல வந்து கிளாசிபிகேஷன் இருக்கு. A class contractors, B class contractors, C class contractor. ஒரு மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு பட்ஜெட் போட்டுட்டு ஏப்ரல் ஒன்னாம் தேதிக்குள்ள போட்டுட்டு கரெக்டா பதினோரு பதினோரு மாசம் முப்பது நாள்ல வந்து அந்த பணத்தை செலவு பண்ணி ஆகணும். கான்ட்ராக்டர்ஸ், கிளாஸ் ஒன் கான்ட்ராக்டர்ஸ் அத்தனை பேரையும் தான் கரெக்ட் பண்ணி வச்சுட்டீங்க நீங்க. கிளாஸ் ஒன் கான்ட்ராக்டர்ஸ் நீங்க ஏடிஎம்கே சர்க்கார்ல உருவாக்கி பல நல்ல கான்ட்ராக்டர்ஸ் இருந்தவங்களை கம்ப்ளீட்டா வந்து நீங்க டீஸ்டபிளைஸ் பண்ணி அவங்களை இந்த ட்ரேடை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
இல்ல, எதிர்க்கட்சி எதிர்க்கட்சி தலைவராக திரு ஸ்டாலின் இருந்த போது யார் யார் மேலெல்லாம் குற்றச்சாட்டு வைத்தாரோ அவர்களுக்கே ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு வாய்ப்பு கொடுக்கப்படுதுங்கிற குற்றச்சாட்டையும் கேசிபி சொல்றாரு.
இதெல்லாம் கேசிபிக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை. நம்ம இடம் அதைத்தான் அதைத்தான் பாலவேல் நான் சொல்றேன்.
ம்
நீங்க வந்து நாம வந்து பிளாக் லிஸ்ட் பண்ணோம், பண்ண உடனே கோர்ட்ல போய் ஸ்டே வாங்குறாங்க. கோர்ட்ல போய் ஹைகோர்ட்ல போய் ஸ்டே வாங்கிட்டு வந்து அந்த கான்ட்ராக்டர் வந்து ஸ்டே இன் ஆபரேஷன், நான் வந்து டெண்டர்ல பார்ட்டிசிபேட் பண்ணுவேங்கிறாரு. டெண்டர்ல எல் ஒன் வர்றாரு. எல் ஒன் வர்ற டெண்டர் கான்ட்ராக்டர் வந்து நீங்க என்ன செய்ய முடியும்?
இந்த நடைமுறை சிக்கல்கள்லாம் வந்து கேசிபியை போன்ற ஆட்களுக்கு தெரியாத விஷயம்னா தான் எனக்கு வருத்தமா இருக்குது.
ம்
இதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். ஆனா இதை எல்லாமே வந்து களைய வேண்டும் என்பதுல எனக்கு வந்து மாற்று கருத்து கிடையாது.
சரி.
அதனால ஒரு ஒரு சீஃப் மினிஸ்டர் வந்து எந்த சர்க்கம்ஸ்டான்சஸ்ல அவர் வந்து பெர்ஃபார்ம் பண்றார் அதுதான் முக்கியம்.
ம் ஓகே ஓகே
இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய என்ன வசதி இருந்ததுன்னா ஒரு ஃபேவரபிள் யூனியன் கவர்மெண்ட்.
ம் ம்
இன்னைக்கு அவரை வந்து மோடியோட இசைந்து அவர் மேல தட்டி கேட்காமல் குட்கா வழக்குல அமைச்சர்களே வாங்கியிருக்கிறாங்க, பணம் வாங்கியிருக்கிறாங்க, டிஜிபியே வாங்கியிருக்கிறாரு, போலீஸ் கமிஷனரே வாங்கியிருக்கிறாரு, இன்கம் டாக்ஸ் காரங்களே தகவல் கொடுத்த பிறகும் கூட ஆளுநர் வந்து அதற்கு வந்து இன்னும் சாங்ஷன் கொடுக்காம ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு நெருக்கமான அரசு பழனிசாமிக்கு இருந்தது.
ம் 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 சரி. ஓகே.
ஆனா இன்னைக்கு அப்படி அல்ல.
ம்
எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ, என்னவெல்லாம் செய்தால் இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளை முடக்க முடியுமோ அத்தனையும் செய்கிற ஒரு ஒன்றிய அரசு, வருவாயை பெருக்க முடியாத ஒரு மாநில அரசு.
ம் சரி.
இந்த சூழ்நிலையில நான் வந்து நூறுக்கு எண்பது தொண்ணூத்தி அஞ்சு மார்க் வாங்கினேன்னா அதை நீங்க பாராட்டுங்க.
ம் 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 ஓகே.
நிச்சயமாக ஜூன் நாலாம் தேதி மாறும், நிலைமை மாறும்.
சரி. ஓகே.
நிலைமை மாறுகின்ற போது அடுத்த இரண்டு ஆண்டுகளிலே நாம் நிச்சயமாக எதிர்பார்ப்பதை விட இன்னும் அதிகமாக செய்ய முடியும்.
ம் ம்
பொன்ராஜ் அவர்கள் சொன்ன சேலஞ்சை வந்து நான் ஒத்துக்கிறேன்.
சரி.
அது ஒரு மிகப்பெரிய சேலஞ்சு.
ஓகே.
அதாவது ட்ரில்லியன் டாலர் எக்கனாமிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் அல்ல.
ம் ம்
ஆனால் நிச்சயமாக மாநில அரசுக்கு வந்து அதிக அதிகாரங்கள் கிடைத்து நம் கையில் வருவாயை பெருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் என்று சொன்னால் அதையும் ஒரு நாள் நிச்சயமாக இந்த திராவிட மாடல் அரசு தொடும் என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை.
ம் ம் சரி. ஓகே. திரு சூர்யா, இணக்கமான ஒரு சூழல்ல அதிமுக அரசு இருந்தது, அதனால அவரால் செயல்பட முடிந்தது. ஆனா மத்திய அரசு எல்லா தடைகளையும் ஏற்படுத்தி விட்டு தமிழ்நாடு அரசு மேல குற்றச்சாட்டும் மத்திய அரசே வைப்பது சரியா அப்படின்னு கேட்கிறாங்க.
இல்லை, சில விஷயங்களுக்கு நீங்கள் மத்திய அரசு குறை சொல்லலாம், பட் சில விஷயங்கள் மாநில அரசு முழு கட்டுப்பாட்டில் இருக்குது.
ம்
நாங்கள் மீண்டும் சொல்வது, இவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய வாக்குறுதிகளில் தமிழ்நாட்டினுடைய பல பிரச்சனைகளை தீர்க்க போகிறோம்னு சொன்னாங்க.
ம் ம்
அது கடந்த ஆட்சி காலத்திலும் உதாரணமாக நம்ம எடுத்துக்கலாம்.
ம்
இப்போ வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு கல்லூரிகள் முழுக்க முழுக்க எடுத்துட்டிங்கன்னா மொத்தம் பத்தாயிரத்தி எழுபத்தொம்போது பேராசிரியர் பணியிடங்கள் இருக்கின்றன.
ம் ம்
அதில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓரு விழுக்காடு வந்து காலியாக இருந்தது அதிமுக ஆட்சி விட்டுட்டு போகும்போது.
ம்
இதை வந்து ஃபுல்லாக நம்ம பூர்த்தி செஞ்சாதான் வந்து மாணவர்களுடைய கல்வி வந்து பாதுகாக்கப்படும், அது மிக அவசியம்னு திமுகவினர் தான் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் கடந்த மூன்று ஆண்டுகளில் எவ்வளோ பேருக்கு இவங்க வந்து நியமனம் கொடுத்துருக்காங்க, இவர்கள் வாக்குறுதி கொடுத்த அந்த பத்தாயிரம் பணியிடங்களும் நிறைவேற்றப்பட்டதான்னு பார்த்தீங்கன்னா நூறு இரநூறு இடங்கள் கூட அதிகரிக்கப்படவில்லை.
சரி. ம்
அப்போது இப்போ தொடக்க பள்ளிகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது பல்லூரி க பள்ளிகள் இன்றைய நிலைமையில பத்து மாணவர்களுக்கும் குறைவாக இருக்கின்றது.
ம்
அதாவது இவங்க ஒரு இடத்துல வந்து அரசு பல்லூரிகள், அரசு பள்ளிகளில் குறிப்பாக அதாவது மேல்நிலை பள்ளியில் வந்து கிட்டத்தட்ட ஆறு லட்சம் மாணவர்கள் நாங்கள் அதிகமாக்கிட்டோம்னு சொல்கிறாங்க.
ம்
ஆனால் அந்த ஆறு லட்சம் மாணவர்கள் அதிகமானாங்கன்னா அதுக்கு ஈக்குவலண்ட்டாக டீச்சர்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும் இல்லையா?
ம் ம்
அந்த ரெக்ரூட்மெண்ட்ன்றது சுத்தமாக நடக்கவே கிடையாது. இரண்டாவது, அது பகுதி நேர ஆசிரியர்கள்னு பத்தாண்டுகளுக்கு மேலே பணியில் இருந்தவர்கள் எல்லாருமே நிரந்தரமாக்கணும்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க.
ம்
அந்த ஆசிரியர்கள் வந்து போராட்டம் பண்ணாங்க, நம்ம பார்த்தோம். இன்று வரைக்கும் அந்த வாக்குறுதி வந்து நிறைவேற்றப்படவில்லை. அந்த மாதிரி பல வாக்குறுதிகளையும் தாண்டி இவர்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள்னு இப்போ ப்ராபிட்டின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதாவது ஊழல் பற்றி நம்ம நிறைய பேசுகிறோம், ஊழலை ஒழிக்கணும்னு சொல்கிறோம்.
ம்
அப்போது இரண்டு அமைச்சர்கள், ஒருத்தர் வந்து செந்தில் பாலாஜி, இன்னொருத்தர் வந்து பொன்முடி அவர்கள். அவருக்கு வந்து இப்போ ஸ்டே கொடுத்துட்டாங்க, அதனால அவர் மீண்டும் அமைச்சர் ஆயிட்டார்.
ம்
இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து தொடர்ந்து இவர்கள் வந்து கட்சி பொறுப்பில் வைத்திருக்கிறது, அமைச்சராக வைத்திருந்தது.
ம்
இன்னைக்கு வரைக்கும் அவருடைய சகோதரர் வந்து அவரும் திமுகவில் இருந்தது, அவர் இன்னி வரைக்கும் சரண்டர் ஆகலை.
ம்
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல இவங்க என்ன மெசேஜை கொடுக்க வராங்க?
ம்
இப்போ ஒரு அமைச்சர் வந்து ஊழல் குற்றச்சாட்டுன்னு இவர்களுடைய போலீஸே தான் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணி அதன் மூலமா இப்ப கைது செய்யப்பட்டு இடி உள்ள வந்து
செந்தில் பாலாஜியினுடைய செந்தில் பாலாஜியினுடைய சகோதரருக்கோ இந்த ஆட்சிக்கோ நேரடியான தொடர்பு இருக்கு அப்படின்றத இந்த விஷயத்துல தொடர்பு படுத்தி தான் பேச முடியுமா?
தொடர்பு படுத்தல. நான் அப்போ சட்டம் ஒழுங்கு நான் மீண்டும் கேள்வி கேட்கிறேன்.
ஆ
அவ்வளோ வந்து சக்தி வாய்ந்த ஒரு அமைச்சராக இருந்தவர், அவருடைய சகோதரர் இன்னைக்கு வரைக்கும் அப்ஸ்காண்ட் ஆயிருக்காருன்னா அப்போ இவங்களுடைய ரோல் என்ன, ப்ராப்பர்ட்டி என்ன?
ம் ம் அவங்க சட்டத்துக்கு கட்டப்பட்டு அவர் சிறையில தானே இருக்கிறாரு, இன்னுமே அவர் ஜாமீன் கேட்டு கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க.
ஜாமீன் கிடைக்கல சகோதரர் சொல்றேன் நான்.
ம் ம்
அப்போ வந்து அவர்களுக்கு வந்து இவங்க அடைக்கலம் கொடுக்குறாங்களா, விஷயங்கள் வெளியே போயிடும்னு பயப்படுறாங்களா, இந்த கேள்விகள்லாம் வர்றது வந்து நியாயமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான்.
ம் ம்
குறிப்பாக வேங்கு வயல் போன்ற சம்பவங்கள் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது, இன்று வரைக்கும் அதில் நம்மளுக்கு ஒரு நீதி கிடைக்கல.
ம் ம்
அப்போது இந்தியாவில் எங்கேயுமே நடந்துராத ஒரு கொடுமை நடந்திருக்கின்றது. இப்போ சாதி கலவரங்களே இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போ வந்து திரௌபதி கோயில் விழுப்புரம்ல மூடினதுனால ரெண்டு நாளைக்கு முன்னாடி சேலம்ல நடந்த பிரச்சனைகள் இதெல்லாம் தொன்று தொட்டு இருக்கக்கூடியதான் நிறைய இடங்கள் இருக்கிறது, நான் இல்லைன்னு சொல்லல.
சரி. ம் ம்
அப்போது இந்த இருக்கக்கூடிய அரசாங்கம் இதெல்லாம் நிவர்த்தி செய்வதற்கு என்ன முயற்சி எடுத்திருக்காங்க, அதெல்லாமும் நம்ம கேள்வி கேட்க வேண்டியது இருக்கின்றது.
ம் சரி. ம் ஓகே. திரு கான்ஸ்டன்ட்.